Non veg Samayal சொந்தங்களுக்கு வணக்கம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான, அதுவும் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு கட்லெட் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் கட்லெட் செஞ்சுருந்தாலும் சரி, இல்லைன்னா இது வரைக்கும் கட்லெட்டே செய்யலை அப்படின்னாலும் சரி, இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டுக்கு ஈடு என எதுவுமே கிடையாதுங்க.
ஒரு கட்லெட்டை தான் பண்ண போகிறோம். அந்த கட்லெட் பண்ணுறதுக்கு இந்த மிக்சிங் பவுலில் வந்து நம்ம இப்போ உருளைக்கிழங்கு ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கோம். 1/4 கிலோ எடுத்து நல்லா வேக வச்சுட்டோம். குழைவாக வேக வச்சிடணும். தொலியை உரிச்சு வச்சுருக்கோம். இப்போ நல்லா வெந்த அந்த உருளைக்கிழங்கை மசிச்சிடணும். நல்லா மாவாக வெந்துடணும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா நல்லா குழையா வேக வச்சிடணும். அப்படின்னா தான் நமக்கு இந்த கட்லெட்டுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இது போல் மசிச்சு விட்டுருங்க. இப்போ நல்லா மசிச்சாச்சு. இதுக்கப்புறம் மசிச்சு வச்ச உருளைக்கிழங்குல ஒரு 50 கிராம் வெங்காயம், அதாவது ஒரே ஒரு வெங்காயம் நல்லா மீடியம் சைஸில் எடுத்து பொடுசாக கட் பண்ணிடுங்க. அந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிவிட்டு அதை உள்ளே சேர்த்துருங்க. ஒரு மீடியம் சைஸில் 2 பச்சை மிளகா எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை நல்லா நைஸாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். புதினா மல்லி ரெண்டும் சேர்ந்தது நல்லா ஒரு 5 விரல் அளவு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூனு நல்லா இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சதை அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூனு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் தூள் உப்பு. உருளைக்கிழங்கோட மசாலாலாம் சேர்த்தாச்சா? சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கோட ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. அந்த உப்பு இதெல்லாம் சேர்ந்து நல்லா இந்த உருளைக்கிழங்கோட நல்லா கலந்துரட்டும். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது sweet corn cutlet தான். அந்த ஸ்வீட் கார்ன் கட்லெட்டுக்கு நம்ம வந்து கார்ன் எடுத்திருக்கோம். கார்ன் வந்து நல்லா பாலாக இருக்கக்கூடிய அந்த பிஞ்சில் இருக்கக்கூடிய அந்த கதிர் வந்து 2 எடுத்திருக்கோம். அந்த கதிர் இருக்கக்கூடிய அந்த சோளம், அதாவது அந்த சின்ன சின்ன சோளமாக இருக்கும், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அது சாப்பிடும்போது நமக்கு இனிப்பாக இருக்கும், பாலாக இருக்கும். அந்த மாதிரி சோளம் தான் நம்ம வாங்கிக்கிறணும். இப்போ நம்ம அந்த சோளத்தை நல்லா உதுத்துட்டு வச்சுருக்கோம், அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கிறலாம். இது நீங்கள் கடையிலேயே பேபி கார்ன் கூட கிடைக்கும். அந்த பேபி கார்ன் கிடைச்சிச்சின்னா கூட அதை நீங்கள் வாங்கி நல்லா பொடுசாக குருவாக நறுக்கிட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது இல்லைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கிடந்துச்சுன்னா அந்த சோளத்தை மட்டும் உதிரி உதிரியாக எடுத்து நம்ம உள்ளே சேர்த்துக்கிறலாம். இப்போ இதோட சேர்த்து நம்ம இந்த பவுலில் வந்து ஒரு 50 கிராம் பொரிகடலை எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். அதாவது உடச்ச கடலை தான் நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா நமக்கு கிரிப்பாக ஒட்டுறதுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல சேர்க்குறோம். நீங்கள் பொரிகடலைக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு கூட ஒரு 50 கிராம் இதில் சேர்த்துக்கிறலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். நல்லா பிசைஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ஒரு கட்லெட் செய்யும்போது நமக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட் கிடைக்கும், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கிடைக்கும். அந்த கட்லெட் வந்து அந்த கார்ன் இருக்குல்ல, பேபி கார்ன் வந்து நல்லா இனிப்பாகவும், நம்ம மற்றது கொஞ்சம் காரசாரமாக சேர்த்துருக்கோம்ல, எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு கட்லெட் மசாலா தயாராக இருக்குது. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கோங்க. லேசாக அந்த உள்ளங்கையில் தடவிக்கோங்க. ஒரு இலை கூட நீங்கள் வச்சுக்கணும்னா வச்சுக்கலாம். இப்படி தடவிட்டு சின்னதாக ஒரு உருண்டை எடுங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துகிட்டு நல்லா உருட்டிக்கோங்க. நல்லா உருட்டிட்டு இப்படி உள்ளங்கையில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா அமுத்தி விடுங்க.
நல்லா வட்டமாக இது போல் நல்லா ஒன்று போல் சைஸாக, ரொம்பையும் கனமாக இல்லாமல் ரொம்பையும் தகடாக இல்லாமல் நல்லா அது மாதிரி ஒரு திக்கான சைஸில் தட்டிட்டு அப்படியே எடுத்து நம்ம தனியாக தட்டில் வச்சிடலாம். இது போல் ரவுண்ட் ரவுண்டாக தட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் போட்டாலே போதும் நமக்கு. அவ்வளோதான். நைஸாக இது போல் தட்டி தனியாக நம்ம தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட்லெட்டாக தட்டி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம எப்படி பொரிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு பற்ற வச்சாச்சு. இப்போ சூடாகிட்டு இருக்கு பேனு. இதில் வந்து கடலெண்ணெய் தான் சேர்க்குறேன் நான். கடலெண்ணெய் அப்படி லேசாக, அதாவது பரவாயில்ல சேர்த்துக்கோங்க, எல்லா பக்கமும் படுற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து ரொம்ப ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக லேசாக அந்த படர்ந்த மாதிரி எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ நம்ம கட்லெட் செய்து வச்சுருக்கோம்ல, அதை எண்ணெய் சூடான உடனே மெதுவாக எடுத்து ஒன்று ஒன்றா வச்சுருங்க. லேசான சூடில் வச்சா போதும், மிதமான சூடு வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இப்போ நம்ம கட்லெட்டை பூராமே எடுத்து அப்படியேவும் இந்த மிதமான சூட்டில் அந்த குறைந்த எண்ணெயில் எல்லாத்தையும் வரிசைக்காக வச்சு விட்டுறலாம். இப்போ நம்ம எண்ணெயில் எல்லாத்தையுமே வரிசையாக அடுக்கி வச்சாச்சு. இப்போ நமக்கு இதில் அப்படியே ஒன் சைடு வெந்து வரட்டும். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்து ஒரு நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம புரட்டிக்கலாம். லேசாக அந்த மாதிரி அப்படி எடுத்து மெதுவாக புரட்டிக்கோங்க. நம்ம லேசான ப்ரௌன் வந்துடும். இது போல் நம்ம மீதம் இருக்கிறதையும் இந்த மாதிரி புரட்டி புரட்டி விட்டுறலாம். அப்படி உடையாமல் திருப்பி விட்ருங்க, உடையாது. அதுக்கு தான் நம்ம வந்து அந்த உடச்சக்கடலை மாவு சேர்த்துருக்கோம். ஆல்ரெடி எல்லாமே உருளைக்கிழங்கு உடச்சக்கடலை மாவு எல்லாமே பச்சையாக சாப்பிடக்கூடியது தான். உருளைக்கிழங்கெல்லாம் வேக வச்சுட்டோம், மற்ற எல்லாமே அப்படியே சாப்பிட்லாம். இருந்தாலும் நம்ம அந்த எண்ணெயில் லேசாக அப்படி சுட்டு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரு நிமிஷம் கழித்து இந்த பக்கம் புரட்டி விட்டோமா, இந்த பக்கம் ஒரு நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம திருப்பி ஒருக்க அந்த பக்கம் புரட்டி விட்டுறலாம். ஆமத்தில் ஒரு இங்கிட்ட ஒரு நிமிஷம் அங்கிட்ட ஒரு நிமிஷம், மொத்தம் 3 நிமிஷம் தான் நமக்கு இது ரெடி ஆகுறதுக்கு டைம் எடுக்கும். இந்த மாதிரி லேசான அந்த ப்ரௌன் வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அப்படியே எடுத்து தனியாக வச்சிடலாம். ஸ்வீட் கார்ன் கட்லெட்டு அருமையாக தயாராகிக்கிட்டு இருக்கு. ஒரு ரவுண்டு நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு எண்ணெயில். அடுத்த ரவுண்டுக்கு லேசாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கட்லெட் பண்ணும்போது நீங்கள் நிறையா எண்ணெய் ஊற்றி வடை போடுற மாதிரி போட்டிங்கன்னா எல்லாமே பிரிஞ்சிடும். அதுக்காக நமக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி மெதுவாக மிதமான ஹீட்டில் வச்சு தான் நம்ம இதை மாறி மாறி 2-3 நிமிஷத்தில் அங்கிட்டு புரட்டி விட்டு தான் எடுத்தோம்னா சூப்பரான ஒரு கட்லெட்டு நமக்கு தயாராகிரும். இப்போ அப்படியே அந்த ஸ்வீட் கார்னில் அருமையாக ஒரு கட்லெட், செம்மையான கட்லெட், ரொம்ப ஈஸியான கட்லெட், நான் அருமையாக தயாரிக்கு. இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் காட்டில் அடமழை தான் பார்த்துக்கோங்க. என்ன ருசி, என்ன ஒரு பக்குவம். இதே போல் நீங்களும் ஒரு சூப்பரான ஸ்வீட் corn cutlet செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. டேஸ்ட்டோ டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு.